எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் Andavarin Arputha Aanmeegam சேனலின் மகர ராசி அன்பர்களே, உங்களை விஸ்வாவசு தமிழ் புத்தாண்டு இது எப்படி இருக்கும், இதில் என்ன அற்புதங்கள், அப்படி எப்படி ஒரு திடீர் வரலாற்றிலே மாபெரும் திடீர் அதிர்ஷ்ட அதுவும் பணமழை ஏற்படும் என்பதை பற்றி பார்ப்போம். அப்படி என்ன சிறப்புகளோடு வருகிறது மகரத்திற்கு இந்த தமிழ் புத்தாண்டு என்று பார்ப்போம். இந்த தமிழ் புத்தாண்டு என்பது கிட்டத்தட்ட ஒரு ஃபைனான்சியல் இயர் போன்று தான். இந்த பொருளாதார வல்லுநர்கள் சொல்வார்கள் அல்லவா, ஏப்ரலில் துவங்கி மார்ச்சில் முடியும் என்று, கிட்டத்தட்ட அப்படித்தான். அப்படி ஒரு பொருளாதாரத்தை துவக்கக்கூடிய அந்த கணக்கு, நல்ல கணக்கை துவக்கக்கூடிய ஏப்ரல் மாதத்தில் தான் தமிழ் புத்தாண்டு. இதிலே யாருக்கும் சந்தேகமில்லை. இந்த ஏப்ரல் மாதம் பதினான்காம் தேதி தமிழ் புத்தாண்டு என்று எதை வைத்து சொல்கிறீர்கள் என்றால், சூரியனானவர் மீன ராசியிலிருந்து மேஷத்திற்கு வந்து உச்சம் பெறக்கூடியது. அஷ்டமாதிபதி நான்காம் இடத்திலே உச்சம் பெறுகிறார். ஆகையினால உங்களுடைய அந்த குடும்ப நிலை, சுக நிலைகளில தானென்ற ஆணவத்தோடு இருப்பது, அதாவது கர்வத்தோடு ஒரு விஷயத்தை மிடுக்காக செய்ய ஒரு வாய்ப்பை தரும். அதே சமயத்துல சற்று கவனக்குறைவு என்பது எதிலும் இருக்கக்கூடாது. மேலும் இது எப்படியெல்லாம் சிறப்பு இருக்கிறது என்றால், என்ன யோகங்கள் அதிர்ஷ்டங்கள் தரக்கூடிய யோகங்கள் இருக்கிறது என்று பார்க்கும்போது, மூன்றாம் இடத்திலே அந்த நிபுணத்துவ யோகம் என்பது அமைகிறது. இந்த நிபுணத்துவ யோகத்தோடு துவங்கக்கூடிய இந்த புத்தாண்டு, இதுல நுட்பத்தை நீங்கள் நன்றாக அறிந்து இந்த வருடம் முழுக்க சில நுட்பங்களை பயன்படுத்தி வெற்றியையும் நன்மதிப்பையும் பெற முடியும். அதோடு மட்டுமல்ல, குரு சுக்கிரன் புதன் இந்த ஆறு ஏழு எட்டு இந்த ஆகிய இடங்களில் பார்க்கும்போது ஆதியோகம் என்ற அமைப்பொன்று அற்புதமாய் ஏற்படுகிறது. இந்த வருடத்துல நீங்கள் இருக்கக்கூடிய நிலையில உச்ச நிலையை அடைய வேண்டும் என்று அந்த நல்ல நிலைக்கு முயற்சி செய்யும் போது மன்னனாக, படைத்தலைவனாக அல்லது ஒரு மந்திரியாக இப்படி உச்ச நிலைகளை அடையக்கூடிய அமைப்பை இது தருகிறது. ஆகையினாலே இது ஒரு அற்புதம். மேலும் கேதார யோகம், இந்த யோகத்தோடு அந்த நாள், அந்த புத்தாண்டு, தமிழ் புத்தாண்டு விஸ்வாவசு நாள் அப்படி அமைகிறது. இதனால் ஒரு விவசாயம் அல்லது உங்களுடைய கைகளால் ஏதோ ஒரு விதையை ஊன்றினாலும் கூட அது விருட்சமாய் மாறி பல வருடத்திற்கு இனிய கனிகளையும் உங்களுக்கு தேவையான இலைகளையும் தரும்.
சங்க யோகம் என்பது அமைகிறது. இதன் மூலமாக திருமணம் திருமணத்திற்காக காத்திருக்கிறது, திருமண தடை இருக்கிறது என்றால் இந்த புதன் சுக்கிரன் இணைவு, இது எப்படிப்பட்ட இணைவு என்றால் இந்த அதிபதிகள் உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம் என்றால் ஐந்து மற்றும் ஆறாம் இடத்து அதிபதிகள் இணைவது என்பது இந்த சங்க யோகத்தை இங்கு தருகிறது. இது குழந்தைகளுக்கு ஒரு நல்ல வளத்தையும், திருமணமானவர்களுக்கு குழந்தைக்காக காத்திருப்பவர்களுக்கு ஒரு நல்ல குழந்தை வளத்தையும், குழந்தைக்கு ஞானத்தையும் நல்ல புத்தியையும் தந்து உள்ளூர இருக்கக்கூடிய அறிவினால் மிகப்பெரிய வெற்றியையும் பெற்றுவிடுவதற்கான வாய்ப்பை தரக்கூடியதாக அமைகிறது. சரி, எல்லாமே யோகம்தானா என்றால் சில விஷயத்துல கவனமாக இருக்க வேண்டும். எதிலுமே அர்ப்பணிப்பு என்பது இருக்க வேண்டும். செல்ஃப்லெஸ் சர்வீஸ் என்று சொல்வார்கள் சொல்வார்கள் அல்லவா, அதாவது கடமையை செய், அந்த உரிமைகள் தானாக வரும் என்ற நிலையில இருக்க வேண்டும். இது செய்தால் இது கிடைக்கும் என்று கணக்கு போட்டு செய்யும் போது அந்த கணக்கு பிணக்காகக்கூடிய வாய்ப்பை தருவது எதுவென்றால் இரு யோகக்காரகர்கள், ஒருவருக்கு ஒருவர் யோகக்காரகர் என்று சொல்லக்கூடிய சனி சுக்கிரன் இணைந்து மூன்றாம் இடத்துல ஒன்பதாம் இடத்து கேதுவை பார்ப்பதும், கேது குருவினுடைய பார்வை, அந்த குருவிற்கு சனி பார்வை. ஆகையினால இந்த நிலை என்பது ஒரு முனிவர் யோகம் என்று சொல்லலாம், அல்லது தபஸ்வி யோகம் என்று சொல்லலாம். ஆகையினால ஒரு அர்ப்பணிப்பு, ஒரு வெற்றி வர வேண்டும் என்று அது தானாக வரும். உங்களுடைய விஷயத்தை நல்லபடியாக செய்வது என்பது அற்புதம். அது மட்டுமல்லாமல் அற்புத யோகம் என்பது இந்த தர்ம கர்மாதிபதி தரக்கூடிய அந்த அற்புத ராஜயோகம், சனி பகவானும் புதனும் இணைந்து தரக்கூடிய ஒரு லக்ஷ்மி யோகம். இது லக்ஷ்மி கடாட்சத்தை தரும், இது பணத்தை அள்ளித்தரும். அதோடு மட்டுமல்லாமல் வெகு விரைவிலேயே இந்த வருடம் முழுக்க இதெல்லாம் அந்த நாளுக்காக சொன்னது. இந்த வருடம் முழுக்க பார்க்கும்போது சனி பகவான் மூன்றாம் இடத்துல இருந்து உங்களுடைய முயற்சிகளுக்கு தீவிரத்தை கூட்டி அந்த முயற்சிகளின் மூலமாக உங்களுடைய தன்னம்பிக்கையை அதிகரித்து அதன் மூலமாக தன லாபத்தை குவிப்பார். ஒன்றுக்கும் இரண்டுக்கும் அதிபதி மூன்றிலே இருக்கிறார். இந்த மூன்றாம் இடத்து அதிபதி, அதற்கு அடுத்தது குரு. குரு பெயர்ச்சி விரைவிலேயே மே மத்திய வாக்கிலே நடக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மேல குரு பெயர்ச்சி இருக்கிறது, ராகு கேது பெயர்ச்சி இருக்கிறது. ஆகையினால இந்த குரு பெயர்ச்சி குரு பெயர்ச்சி என்பது உங்களுடைய பத்தாம் நிலைகளை பார்க்கும், தொழிலை வளப்படுத்தும். அதே சமயத்துல கடன், நோய், எதிரிகளை மட்டுப்படுத்தி கட்டுப்படுத்தும், அவர்கள் அஞ்சக்கூடிய நிலையை உருவாக்கும். நீங்கள் தனதானிய சம்பத்தை சேர்ப்பதற்கு தைரியம் கூடுகிறது, தன்னம்பிக்கை கூடுகிறது, முயற்சியில் தீவிரம் கூடுகிறது. குரு பகவான் தடை தாமதத்திற்கே தடை தாமதமாக அமரக்கூடிய நிலை.
இப்போது அந்த பார்வை, குருவினுடைய பார்வை பலத்தின் மூலமாக விரயங்கள் ஏற்பட்டாலும் வளர்ச்சிக்கான விரயங்கள். கைப்பணம் போகிறது என்றால் ஒரு நிலத்தை வாங்குகிறீர்கள். இப்போது ஒரு சில லட்சத்திற்கு வாங்கினால் பிற்காலத்திலே பல கோடிக்கு செல்லக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி தரும். அதேபோல் செவ்வாயானவர் அற்புதமாய் வருட துவக்கத்திலே நீச்சம் பெற்றிருக்கிறார். அந்த நீச்ச செவ்வாய் அவர் இன்னும் பல மாதங்கள் அங்கு இருப்பார். விஸ்வாவசு வருடம் துவங்கி அங்கு இருக்கக்கூடிய நிலையில ஒரு கோபமென்று வரக்கூடிய எதிரி கூட உங்களுக்கு நற்பலனை தந்துவிடக்கூடிய ஒரு நல்ல விஷயத்தை தந்துவிடக்கூடிய அமைப்பை இது தந்துவிடும். அதேபோல் உங்களுடைய ராசிக்கு யோகத்தை தரக்கூடிய சுக்கிரன் உச்சம் பெற்றிருந்து அதே சமயத்துல புதன் நீச்சம் பெற்று இந்த நீச்சபங்க ராஜயோகத்தோடு அமைந்து ஒன்றோடு ஒன்று இணைந்து அந்த மூன்றாம் இடத்துல இருந்து பாக்கிய நிலையை பார்ப்பது என்பது நேர்மறை எண்ணத்தோடு வெற்றிக்கான வழிகளை தேடும்போது மிகப்பெரிய வெற்றியை தந்துவிடும். அது மட்டுமல்ல, மே மாதத்திற்கு பின்பாக பார்க்கும்போது இரண்டாம் இடத்துல ராகு அசாத்திய தன லாபத்தை தருவார். அதே சமயத்துல அந்த அஷ்டம நிலைக்கு வரக்கூடிய கேது உள்ளிருந்து ஒரு வேகத்தை தந்து, அதாவது ஒரு ஒரு துணிச்சல், ஒரு ஒரு துணிச்சல், அந்த துணிச்சலை இப்படி கூட சொல்லலாம், ஒரு கொடூர துணிச்சல், மற்றவர்கள் பார்த்து பயப்படக்கூடிய அளவிற்கு ஒரு துணிச்சலை தந்து வெற்றியை தந்துவிடக்கூடியதாக இருக்கும். பன்னிரெண்டாம் இடத்துல பார்வை பலம் என்று பார்க்கும்போது உங்களுக்கு சனி பகவானுடைய பார்வை பலமும் இந்த மா இந்த வருடம் முழுக்க அமையும், விஸ்வாவசு வருடம் முழுக்க அமையும். குருவினுடைய பார்வை பலமும் அங்கு அமையும். ஆகையினால எந்த விரை செலவு என்றாலும் நன்கு யோசித்து ஆராய்ந்து செய்து வெற்றியை பெறுவது என்ற நிலையில இருக்க வேண்டும். எப்படியோ நூறு ரூபாய் வந்தால் ஒரு பத்து இருபது ரூபாய் ஒரு தர்ம காரியம் போன்ற செலவுகளுக்கு செல்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. வருத்தப்படாதீர்கள். ஏனென்றால் உங்களுடைய ராசிநாதன் பார்வையும் இருக்கிறது, குருவினுடைய பார்வையும் குருவினுடைய வீட்டின் மீதே இருக்கிறது. குரு சனி இணைந்த பார்வை என்பது சற்று கவனமாக இருக்க வேண்டும். சட்டத்தின்படி எதை வேண்டுமானாலும் செய்யலாம். அதாவது உள்ளூர் சட்டங்கள் என்ன சொல்கிறதோ அதன்படி செய்ய வேண்டுமே தவிர சட்டத்திற்கு மாறாக எதுவும் செய்யக்கூடாது. இப்படி சுக்கிரன் உச்சம் என்று அற்புதத்தை தரக்கூடிய நிலையோடு மிக மிக அதிர்ஷ்ட ராஜயோகங்களோடு இணைந்து இந்த விசுவாவசு வருடம் என்பது மகர ராசிக்கு வருடம் முழுக்க அதிர்ஷ்ட மழையை தருவதற்கான வாய்ப்புகளோடு துவங்குகிறது. அன்பு நேயர்களே, பதிவு பிடித்திருந்தால் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நினைத்தால் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி இணைந்திருப்பதோடு மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் ராசி மகரம் லக்னம் எதுவாக இருந்தாலும் இந்த பதிவு பொதுவாக பொருந்தும், ஊக்கம் தரும். ஊக்கத்தின் மூலமாக ஆக்கம், ஆக்கத்தின் மூலமாக அக மகிழ்வு தரக்கூடிய அந்த பண மழையை நீங்கள் பெறுவதற்கான முயற்சியை எடுக்க முடியும். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.